வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நீலம்பூரில் தாங்க. கோயம்புத்தூர் அவினாசி ரோடு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ கோயம்புத்தூர் அவினாசி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீலம்பூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு வந்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வந்து சேர்ந்துடலாம் மக்களே. அது ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் அந்த ரீச் ஆயிடலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நியரஸ்டான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா கதிர் காலேஜ் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான college Kathir college. Arts and science plus engineering ரெண்டு காலேஜுமே இருக்குது. ஸோ பக்கத்தில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு மக்களே. ஸோ நீங்கள் ஒரு ரெண்டல் பேஸ்டு ப்ராப்பர்ட்டி தேடுறீங்க, அதாவது நீங்களும் குடியிருந்து உங்களுக்கு வாடகையும் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியும் உங்களுக்கு சூட் ஆகும் மக்களே. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் தெற்கு மேற்குங்கிற கார்னர் சைட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது அடியும் சைடில் பார்த்தீங்கன்னா நாற்பது அடியும் கொண்ட ஒரு பெரிய ரோடே இருக்குது மக்களே. ஸோ ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம், அந்தளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான இடங்க. ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தான், எல்லா பக்கமே வீடு நிறைய அமைஞ்சிருக்கு. நீங்கள் கீழே வாடகைக்கு விட்டுட்டு மேலே நீங்கள் இருக்கிறதுனா தாராளமாக இருக்கலாம் மக்களே. ஸோ கீழே சிங்கிள் பிஹெச்கேவும் மேலே டூ பிஹெச்கேவும் இருக்குங்க. ஸோ நீங்கள் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம ஃபுல் வீடியோ அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம் மக்களே. ஸோ இதே மாதிரி நம்ம சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு கொண்டு வரோம். ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தாலும் நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்ப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.